அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். ஆஹ் உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போ தூக்குதுரை திரைப்படம் கடந்த வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகி தியேட்டரில் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்டேருந்து ஒரு மிகுந்த வரவேற்போட நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸோட படம் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இதுக்காக ஊடக நண்பர்கள் நிறைய பேர் வந்து நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் அழகாக எழுதியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். ஆக்சுவலாக இப்போ நாங்கள் இந்த ஈவெண்ட்டை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, ஆம், படம் இப்போ இந்த அளவுக்கு வரவேற்பு வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல வரவேற்போடு போய்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் நீங்கள். அதனால் வந்து என் ப்ரொடியூசர்ஸ்க்கும் மக்களுக்கும் ஒரு ஒரு thanks giving டேவாக இது இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் கோஆர்டினேட் பண்ணோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் thanks. பேசுங்க.
நான் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
யா, ஸோ வந்திருக்க ப்ரெஸ் மீடியா மற்றும் நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. அஹ் வந்ததுக்கு ரொம்ப thanks. நான் வந்து ஒரு ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் நடந்துச்சுல்ல, அதில் வந்து நிறைய பேருக்கு thank பண்ணேன். அதில் ஒரு சில பேரை மிஸ் பண்ணிட்டேன். அஹ் அதுக்கு ரொம்ப சாரி. ரொம்ப முக்கியமாக வந்து மேக்கப் முகமது நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார், அவரை மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் நம்ம ஸ்வப்னா காஸ்டிங் மேனேஜரை மிஸ் பண்ணிட்டேன் thank பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார், நாசர் சார், அவங்களாம் பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அவங்களையும் நான் அந்த ஸ்டேஜில் thank பண்ண மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் டிசைனர் சபா ஆஹ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் சந்தோஷ். ஸோ இவங்களுக்கெல்லாம் நான் இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் thanks சொல் thank பண்ணிக்கிறேன். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் தேர்ஸ்டே ரிலீஸ் ஆச்சு. ஒரு மூணு நாளாக நான் வினோத்தெல்லாம் வந்து ரெண்டு மூணு தேட்டர்ஸ் டெய்லி வந்து நாங்கள் தேட்டர்ஸ் போய் பார்த்தோம், எப்படி இருக்குது ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் அப்படின்ட்டு. நாங்கள் பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா வந்து ஒரு சின்ன வயசு பசங்கள்லேருந்து பெரிய வயசு ரொம்ப நல்லா வயசான ஆடியன்ஸ் வரைக்கும், அஹ் ம- அதாவது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கக்கூடிய படமாக இது இருக்குது. நாங்கள் நான் போன எல்லா தேட்டர்லையுமே அப்சர்வ் பண்ணது அதுதான். ப்ளஸ் அக்ராஸ் தமிழ்நாட்டிலேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கங்கே பார்த்து சொன்ன விஷயம் என்னென்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடுற படமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அஹ் அந்த விஷயத்தில். ஸோ இந்த மாதிரி இந்த படம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரொடக்ஷன் கம்பெனி இந்த அளவுக்கு ரீச் கிடச்சி இந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்ந்துருக்குன்னா அதுக்கு வந்து நீங்கள் ப்ரெஸ் மீடியா நீங்களாம் ரொம்ப நீங்கள் இல்லாமல் இது நடந்திருக்காது. நீங்கள் you played a very big part in it. So எங் எங்களை மாதிரி ஒரு ஃபஸ்ட் டைம் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆஹ் இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு த்ரீ டே ஓப்பனிங் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் இன்னும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நாங்கள் மைண்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். Thank you.
பேசுதா மித்ரா? மித்ரா.
ஆ நான் பேசிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். கேட்குதாண்ணா? அண்ணா ஆடியோ ஓகேல? அனைவருக்கும் வணக்கம். தூக்குதுரை எங்களுடைய உத்ரா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து தைப்பூசம் அன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. ஸோ எல்லா ஏரியாவிலேருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு அபோவ் ஸ்க்ரீன்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம இது பண்ணியிருக்கோம். எல்லா தேட்டர்ஸ்லேருந்தும் இப்போ கொஞ்சம் ஷோஸ்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ படம் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம்னா பத்திரிகையும் மக்களும் தான். ஸோ பத்திரிகையாளர்கள் வந்து நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். அதுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டமாக வந்து இன்றைக்கி இதை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றது தான் எங்களோட முக்கிய நோக்கம். இன்னொன்று, இப்போ இந்த தூக்குதுரை வந்து நிறைய காம்படிஷனில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றது ஓகே. எங்களுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையாக வந்து இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். பத்திரிகையாளர்களில் வந்து ரொம்ப நேர்மையான பல பத்திரிகையாளர்கள் வந்து நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. சில பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கோரிக்கையாக நான் இதை நான் வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அதாவது ஒரு படம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த படத்தில் இருக்க அந்த கான்செப்ட்ஸை வந்து கொஞ்சம் கரெக்டாக எழுதுனா இன்னும் எங்கள் படம் போய் நிறைய பேர்கிட்ட சேரும். ஸோ நம்ம அது வந்து நூற்றில் ஒரு பத்து பர்சன்டில் கரெக்டாக சில பேர் எழுத மாட்டேன்றாங்க, அது என்னன்னு தெரியல. அது மட்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரணும். அதை விட முக்கியமாக சொல்லணும்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள் அவங்க பத்திரிகை துறையில் இருக்காங்களான்னே தெரியல. அதாவது இந்த வாரம் வந்து ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னே சொல்கிறாங்க. பிரசாத் லேப்லேயும் சரி, புக் my ஷோலையும் சரி, இந்த வாரம் ரிலீஸ் ஆனது அத்தனை படம் இருக்குது. அவங்க அவங்கள மாதிரி ஒரு சில தவறான பத்திரிகையாளர்களால் தான் ஒட்டுமொத்த பத்திரிகை சார்ந்தவங்களுக்கும் கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து பத்திரிகை சார்ந்த ஒரு முக்கியமான சங்கங்கள் சேர்ந்து இதை முறைப்படுத்தணும். ஏன்னா வார வாரம் நிறைய படங்கள் வருது. சின்ன படங்களுக்கு வந்து ஒரு படம் ரிவ்யூ நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை மட்டும் சரி பண்ணால் இன்னும் இந்த மாதிரி புது கம்பெனிலேருந்து படம் பண்ண வரவங்களுக்கு ஒரு பெரிய ரீச் அவுட்டாக இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான கோரிக்கைகள் வந்து தமிழ் சினிமாவில் நடிகர் சங்கத்துக்கு நான் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அதாவது ஒரு சின்ன படம் வந்து மெயின் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணாதான் அது நல்லா இருக்கும். அதுதான் போய் பப்ளிக்கில் சேரும். ஸோ கொஞ்சம் முக்கியமான நடிகர்கள் இந்த மாதிரி ப்ரமோஷன் ஈவெண்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் தேட்டரில் ஆடியன்ஸை பார்த்து இந்த படத்தை பற்றி கொஞ்சம் கொண்டு சேர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணால் நிறைய இருக்கும். இன்னும் இன்னும் நல்லா போய் ரீச் ஆகும் அப்படின்றது தான். நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக. ஏன்னா ஒரு படம் சைன் பண்ணும் போதே வந்து இந்த படம் நம்ம எத்தனை நாள் போகிறோம், இந்த படம் வந்து நம்ம இந்த கேரக்டர் என்ன எல்லாம் தெரிஞ்சு தான் ஷூட்டிங் வராங்க. யாரையும் நம்ம பிளாக்மெயில் பண்ணி நம்ம ஷூட்டிங் கூப்பிட்டு போகல, ஏமாற்றி ஒரு கதை சொல்லிலாம் கூப்பிட்டு போகல. அவங்களுக்கு பிடிச்சா வந்து ஸ்பாட்டில் நடிக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரே ஒரு விஷயமா அவங்க இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. அதர்வைஸ் தூக்குதுரை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாவது வாரமும் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஸோ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த thank you meet வந்து நாங்கள் வைக்கிறதுக்கு மெயின் ரீசனே வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா தான். ஏன்னா ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து நல்லா எழுதியிருக்காங்க இந்த படத்துக்கு, ப- இது ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படம்னு சொல்லிட்டு. ஸோ அது நல்லா ரீச் ஆயிருக்கு. என்டையர் தமிழ்நாட்டில் வந்து அஹ், நிறைய பேர் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து சொல்கிறாங்க, படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபுமே வந்து படம் எங்களுக்கு போகிறதே தெரில, செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப காமெடி சீன்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கிட்ஸும் லேடிஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த ஓப்பன் கேட் பிக்சர்ஸ் வந்து ஆரம்பித்த காரணமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலிக்கு நல்ல ஒரு படம் கொடுக்கணும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தோம். அது இப்போ நடந்துட்டு இருக்குன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் இந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு நீங்கள் ரீச் பண்ண வச்சுருக்கீங்க. இது வந்து இன்னும் பெரிய லெவலில் போய் வந்து சேரணும். நிறைய ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை உள்ளே பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்படணும். நான் வந்து ஒ- ஒரு இன்சிடென்ட் மட்டும் அஹ், சொல்ல ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக வந்து இப்போ ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஸ் அ ஃபேமிலி மேன் எனக்கு சில படங்கள் ஜேர்னர் வந்து பிடிக்கும், பிடிக்காது. ஸோ என்னுடைய கேட்டகரி வேறு. ஆனால் ஆஸ் அ ஃபேமிலி பர்சனாக வந்து இப்போ ஒய்ஃபு குழந்தைங்களா இருக்காங்க. ஸோ ஒய்ஃபோட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொட்டீன் லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் வந்து அவங்க வந்து ஆஹ், சமைக்கிறது, அப்புறம் குழந்தைங்கள பார்த்துக்கிறது, இந்த மாதிரி ரொட்டீன் லைஃப்பில் இருக்கும்போது ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும். ஸோ அப்போ நான் ஆஸ் அ ஃபேமிலி பர்சன் என்ன பண்ணுவேன்னா, வெளியில் வந்து யார் நல்ல படங்கள் வந்திருக்கா, நல்ல ஒரு காமெடி படம் வந்திருக்கா, நல்லா போனால் என்ஜாய் பண்ணுவாங்களா அப்படின்றத நான் பார்த்துட்டு அவங்கள கூட்டு போய் நான் வந்து அந்த படத்தை காட்டுவேன். ஸோ அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். ஸோ அது இந்த படம் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கணும். எல்லாருமே வந்து ப- இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இது பெரிய படமாக வரணும். எங்கள் கம்பெனி வந்து இதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து ஃபேமிலிக்கு பண்ணணும். ஆஹ் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சென்டர் வந்துடும் சார். யார் சென்டர் போறீங்களோ கூட்டு கொஸ்டின் ஆன்சர் போவோம். இது போலாமாப்பா சார்?
ஆ
மூணு நாள்ல Success Meet. ஏன்னா நிறைய பேர் சொ- நிறைய பேர் கமெண்ட்லேயே நீங்க பார்த்துருப்பீங்க, என்னடா மூணு நாள்ல Success Meet, என்னடா கலெக்ஷன் வந்துச்சு, அதை பத்தி.
ஆனால் ஆக்சுவலாக இது வந்து இப்போ நாங்கள் சக்ஸஸ் மீட்டாக இல்லாமல் நாங்கள் ஒரு thanks கிவிங்காக தான் வந்திருக்கிறோம்.
Thank you.
ஏன்னா சில விஷயங்கள் எனக்குள்ளே இருந்தது, நான் கொஞ்சம் வெளியில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஏன்னா இப்போ ஒரு நல்ல படம், தப்பான படம் அதெல்லாம் செகண்டரி. ஆனால் ஒரு படம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அந்த படம் எப்படி போய் மக்கள்கிட்ட சேருதுன்றது தான். இப்போ எனக்கே வந்து இப்போ ப்ரெஸ் ஷோ நடந்தது. ப்ரெஸ் ஷோவில் எவ்வளோ பேர், நான் அன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து இங்கே தான் இருந்தேன். மொத்தம் அன்றைக்கி நாலு படம், ரெண்டு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது, ரெண்டு படத்தோட ப்ரிவ்யூ ஷோ நடந்தது. ஆனால் இங்கே ஒரு fifty percentage of the press தான் வந்து எங்களுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. மற்றவங்களாம் ரிவ்யூ பண்ணுற கேட்டகரியில் கூட எங்களை ஏற்றணும். அப்புறம் ஏன் நாங்கள் அந்த ப்ரெஸ் ஷோவை கண்டக்ட் பண்ணோம், எதுக்காக பண்ணோம், அது எதுவுமே கிடையாது. தப்பான படமாக கூட இருக்கட்டும், நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள், அது நல்ல படமாக ரிவ்யூ. அப்புறம் இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஷோக்கு வேறு ஒரு படத்துக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிறாரு இந்த வாரம் ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்குன்றார், வீடியோவே இருக்குது. அப்போ இன்னொரு படம் அந்த லிஸ்ட்லேயே இல்லையா அப்படின்னா எப்படி ஒரு புது ப்ரொடியூசர் வந்து படம் எடுப்பாங்க?
ஒரு ஒரு அதே மாதிரி நான் இன்னொரு விஷயமும் இங்கே படத்தில் வந்து எல்லாம் நடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூன் பாலாஜி சார்லாம், ஆர்ஜே பாலாஜி சார்லாம் எக்ஸலண்ட். சில ஆர்ட் இப்போ அருண் விஜய் சாராக இருக்கட்டும், இப்போ சித்தா படத்துக்கு சித்தார்த் சாராக இருக்கட்டும், அவங்க நடித்த படங்களுக்கு ஊர் ஊராக போயிட்டு இப்போ ஆர்ஜே பாலாஜி சார்லாம் பாருங்கள் இறங்கி பண்ணுறாரு. படத்துக்கு மிக்ஸ்ட் ரிவ்யூ இருக்குது, பட் ஆனால் இருந்தாலுமே எங்கே திறந்தாலும் அவரோட முகம் தான் இருக்குது யூடியூப் சைடில். அப்போ கண்டிப்பாக அந்த படங்கள் ஃபுல்லாக தான் செய்யும். ஸோ அப்போ ஒரு ப்ரொடியூசரை காப்பாற்றுறாரு கமர்ஷியலாக. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து இப்போ இந்த படத்துக்கு எனக்கு அது ஒரு மிக மிகப்பெரிய தப்பாக இருக்குது. ஒரு நல்ல படம் எடுத்து கூட மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்காததுக்கு ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நடித்தவங்க யாருமே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கோ ஒரு சப் இதுக்கோ வந்து சப்போர்ட் பண்ணாதது. அதே மாதிரி மொ வந்த ஊடகங்கள் மொத்தமாகவுமே எந்த படமாக இருந்தாலும் தங்களோட கருத்துக்களை எதுவுமே மக்கள்கிட்ட சேர்த்து அதை ரீச் பண்ண வைக்கணும். இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் தப்பாக இருந்ததுனால தான் எங்கள் படங்கள் போய் அடுத்த இடத்துக்கு போய் சேராமல் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நம்ம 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 டிசைட் பண்ணுவோம்ல, ஓகே நம்ம தப்பு தான் பண்ணிட்டோமோ, இந்த படம் தப்பானதோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு மட்டும் நமக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. ப்ரெஸ்லேருந்தே எனக்கு நிறைய பேர் மெசேஜும் வந்தது, வெளியூர்லேருந்தெல்லாம் கால் பண்ணுறாங்க, தியேட்டர் ஓனர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் எனக்கு நல்ல ரிப்போர்ட்ஸ் வரும்போது என்னடா இது நம்ம இவ்வளோ பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம், எல்லாரும் குடும்பத்தோடு எப்படி போய் படம் பார்க்குறது. இப்போ சலார் வந்தப்பெல்லாம் ஒரு ரிவ்யூ இருந்தது, எங்கள் ஃபேமிலியோட நான் போய் தியேட்டரில் பார்க்குறேன், அண்டர் எயிட்டீன் குழந்தைய கூப்பிட்டு, அவர் பெரிய ஹீரோ பிரபாஸ் சார் நடிச்சார், ஃபேமிலி குழந்தையோட வந்து தியேட்டர் வாசலில் நிற்கிறாங்க, பிளாஸ் உள்ள பிளாக் பண்ணுறாங்க, குழந்தைங்க அண்டர் எயிட்டீன் போகக்கூடாது, படம் ஏ சர்டிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு குடும்பம் ஒரு பெரிய ஹீரோவை பார்க்குறதுக்கு தான் குடும்பம் ஒய்ஃபு குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு அவ்வளோ பேர் வீக்கெண்டுக்கு வந்து தியேட்டருக்கு வராங்க. பட் ஆனால் நாங்கள் இந்த மாதிரி வந்து குடும்பத்தோட படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்காக எடுக்கப்பட்ட படத்துக்கு ஃபேமிலிக்கு போய் சேரவே இல்லைன்னா அப்புறம் எப்படி நாங்கள் வந்து அடுத்து ஃபேமிலிக்காக ஒரு படம் எடுக்க முடியும்? எப்படி ஒரு ஒரு புது ப்ரொடியூசர் கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு சப்ஜெக்டை வந்து அப்ரோச் பண்ண முடியும்? அப்போ ஒரு ஒரு ஹீரோ ஒரு ஹீரோக்காக தான் இங்கே வந்து திரைப்படமும் இருக்குது அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சார்? இன்னொரு இன்னொரு விஷயம் சார், தேட்டரும் வந்து போதுமானது கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சொந்த ஊர் வந்து ஆம்பூருங்க. ஆம்பூரில் மொத்தம் நாலு ஸ்க்ரீனு. நாலு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீனில் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன ஐலாண்ட் ரெண்டு ஷோ போகுது, அப்புறம் ஃபைட்டர்னு ஒரு படம் ரெண்டு ஷோ போகுது. அதே தேட்டரில் இன்னொரு ஷோவில் சிங்கப்பூர் சலூன் நாலு ஷோ. அப்புறம் இன்னொரு தேட்டர் இருக்குது, அந்த தேட்டரில் நாலு ஷோ பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார். அப்புறம் இன்னொரு இன்னொரு ஸ்க்ரீன் இருக்குது, அந்த ஸ்க்ரீன் எங்களுக்கு கிடைக்கலாம்ல, நாங்கள் மூணாவது படம் தானே. அந்த ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூன் தான். ஸோ ஒரே டவுனுக்குள்ளே எட்டு ஷோ, ரெண்டு தேட்டரில் எட்டு ஷோ சிங்கப்பூர் சலூன் போகுது. அப்புறம் நாங்கள் சக்தி சார்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு ஷோ கொடுத்தாங்க. எங்கள் ஊர் சொந்த ஊர்லேயே எனக்கு வந்து காலைல பதினொன்றரை மணி காட்சி மட்டும்தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த தியேட்டர் இஷ்யூஸும் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ட்ராபேக்காக இருக்குது. அப்புறம் ஒரு நல்ல படத்தை எப்படி தான் எத்தனை நாங்கள் அடுத்த இடத்துல சேர்க்க முடியும்
வரமாட்டேன் அப்படிலாம் சொல்லலையா? சரிங்களா? இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அவர்லாம் வரமாட்டாருன்றீங்க. சரி, அவர் வராதனால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? வந்துட்டா என்ன வந்திருக்கும்?
சார்? அப்படி இல்லை சார், இப்போ என்னால் சேர்க்க முடியல, என்ன யாருக்கு சார் தெரியும்? இப்போது என்ன நான் வந்து இப்போ ரெண்டாவது படம் பண்ண டைரக்டர் என்ன ஏன் ஆ
இல்லை, நான் ஒரு நிமிஷம் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் இல்லை, ஆக்சுவலாக யோகி பாபுன்னு எனக்கு ஃபோன் பண்ணார். படம் ரிலீஸுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி கால் பண்ணார். படம் எப்படி போயிட்டுருக்கு எல்லாமே வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவாக தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கூட கேட்டிருந்தேன், அந்த மாதிரி எனக்கு நீங்கள் ஆடியோ லான்ச் வரலண்ணே, நிறைய பேர் வந்து யோகி பாபுண்ணை வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எனக்கு ஒரு பைட்ஸ் அந்த மாதிரி எதனா கொடுங்கன்னா நான் கேட்டிருந்தேன். தரேன்னு சொல்லியிருந்தார். மேபி அவர் பிஸியாக இருக்கலாம், கொடுத்தா கண்டிப்பாக நம்ம அதை யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க சார், பைட்ஸுன்றீங்க
நீங்கள் கேட்குறீங்களா? இல்லை இல்லை ஒரே நிமிஷம், நான் அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ யோகி பாபு அண்ணன் வந்து அவர் வந்தால் உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு, வரலன்னா என்ன ப்ளஸ்ஸுன்னு கேட்குறீங்க. ஒரு படத்துக்கு கண்டிப்பாக மெயினானவங்க வரணும். நான் இந்த படத்தை நான் வாங்கியிருக்கேன், டிஸ்ட்ரிபியூஷனாக நான் வாங்கியிருக்கேன். அப்போது எனக்கு இந்த படத்தை போய் கொண்டு சேர்த்து ப்ரொடியூசருக்கு ஒரு லாபகரமான கலெக்ஷன் கொடுக்கணும்ல. அதுக்கு இப்போ இங்கே இதில் இருக்க இனியா அவங்க வரல, அப்புறம் யோகி பாபுன்னா பிஸியாக இருக்காங்க, நம்மளும் ரெண்டு வரல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் மிஸ் ஆகும்போது என்னன்னா, இந்த படத்தை பற்றி அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இருக்கும்போது நல்லா போய் சேரும் அப்படின்றதுக்காக நாங்கள் அதை சொல்கிறோம். நம்ம இதில் யாரையும் குறை சொல்ல, யோகி பாபுன்னு அவர் கைட் பண்ணி ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் எங்களுக்கு பேசியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஒரு பைட்ஸ்லாம் கொடுத்தா நல்லா இருந்துருக்கும். மற்றபடி அவர் பிஸியாக இருக்கார். இன்னொன்று, மூணு நாளுமே எங்களுக்கு கலெக்ஷன் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கும்போதே இது Success Meet அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டராக இது படம் சக்ஸஸ். மூணு நாள் ரிப்போர்ட் என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட் நாள் இருந்த கலெக்ஷனுக்கும் செகண்ட் நாள் இருந்த கலெக்ஷனுக்கும் நேற்று இருந்த கலெக்ஷனுக்கும் டபுளாக தான் இருக்குது. எந்த இடத்துல கலெக்ஷன் ட்ராப் ஆகல. அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்த படம் சக்ஸஸ் தானே. சக்ஸஸ்ன்ற ஒன்று இல்லை, வாங்கின நானும் சம்பாதிக்கணும்ல. ஸோ இது சக்ஸஸ். ஓடிடிலேருந்து ஒரு ரெண்டு மூணு சேனல்ஸ்லேருந்து ஆஃபர் பேசுகிறாங்க. ஸோ சக்ஸஸ் இது எல்லாரும் சேரும்போது இன்னும் பெருசாக போய் ரீச் ஆகும் அப்படின்றது தான் அவர் டேரக்டராக அவர் சொல்கிறாரு. ஸோ இன்னும் ஆர்டிஸ்ட்லாம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருந்திருக்கும்.
சார், ஆடியன்ஸ் வந்து ஸ்டார் காஸ்ட் மூவியை மட்டும்தான் வ- வ- வராங்க. வால் போஸ்டரை வச்சே வந்து அஹ், இந்த இந்த படத்துக்கு போகணுமா வேண்டாமான்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்றாங்க. இப்போ டிக்கெட் ரேட்டு ஒரு காரணமா இருக்கு. டிக்கெட் ரேட்டு கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்க சைட்ல இருந்து ஏதாவது இருக்கா? இப்ப சமீபத்துல கூட ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்னு படத்துக்கு சொன்னாங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன?
டிஸ்ட்ரிபியூட்டர்.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா டிக்கெட் ரேட்ஸ் குறைக்கணும் கண்டிப்பாக. வந்து திரையரங்க உரிமையாளர் சங்கத்துக்கு வந்து நானும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் நான் பேசியிருந்தேன். ஆனால் அவங்க என்னென்னா அவங்களோட டாக்ஸேஷன் அது இது அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களுக்கு இது கட்டுப்படி ஆகலை அப்படின்றதுனால தான் அது அப்படியே இருக்குது. கண்டிப்பாக. ஆனால் உண்மையில இப்போ எங்கள் படம் பிஎன்சி நல்லா போயிருக்கு. ஏன்னா டிக்கெட் ரேட்ஸ் கம்மி அங்கெல்லாம். கண்டிப்பாக டிக்கெட் ரேட்ஸ் குறைச்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இப்போ அப்கமிங்கில்
சார் ஒரு கட்டுப்படி ஆகலன்னு சொல்றீங்க சரிங்களா? இதே வந்து ரீ ரிலீஸ் படம் பண்றாங்க, வெறும் ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க, தேட்டர் ஃபுல்லாக ஆடியன்ஸ் வராங்க. அப்போ மட்டும் எப்படி வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
சார் அப்படி இல்லை சார், ரீ ரிலீஸ் படத்துக்கு வந்து அவங்க டிக்கெட் கம்மியாக தான் இருக்கிறாங்க. இன்னொன்று ஸ்க்ரீன்ஸ் நம்பர் ஸ்க்ரீன் கம்மி தான். இப்போ இந்த படம் நாங்கள் நூற்றி அறுபது ஸ்க்ரீன் பண்ணுறோம்னா எந்த ரீ ரிலீஸ் படம் நூற்றி அறுபது ஸ்க்ரீன் ஆச்சு? அது அவ்வளோ பெருசாக ஆகாதுல்ல. அதனால் மேபி அவங்களுக்கு அந்த சின்னதாக இருக்கிற ஒரு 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 சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு சில தேட்டர் தான் பண்ணுறாங்க. அந்த தேட்டரில் ஐம்பது ரூபா டிக்கெட் ஃபுல்லாகுது, அவ்வளோதான்.
இல்லை சார், இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. அவங்க வந்து டியூப்ல பண்ணல சரிங்களா, ஹார்ட் டிஸ்கில் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயம் நீங்கள் எடுத்துன்னு போனால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, ரேட் கம்மியாக வருது அதுக்காக.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் என்னுடைய சார்பாக நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொண்டு போனால் இன்னும் சின்ன படங்கள் நிறைய ரீச் ஆகும் அப்படின்றது. எல்லாத்துக்கும் மேலே இங்கே நான் ஒருத்தர் மட்டுமே எதுவும் சொல்ல முடியாது. நாங்கள் இந்த படத்தோட டீம் மட்டும் எதுவும் நாங்கள் டிசைட் பண்ணோம். இதுக்குன்னு ஒரு சங்கம் அவங்க சார்ந்து கொண்டு போகிறாங்க, அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
அந்த- அந்த யோகி பாபு சாராரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தாங்க, ஏதோ பூஜைக்கு வந்தாங்க, ஏதோ ப்ரொமோஷன். மொட்டை ராஜேந்திரன் சாரை பார்த்து ரொம்ப வருடங்களா இருக்கு, இருக்காரா இல்லையா கூட எங்களுக்குலாம் ஐடியா இல்லை. ஸோ நீ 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 நீங்க ப்ரொடியூசர் கூப்பிட்டா எப்பேற்பட்ட ஆர்டிஸ்ட்டுமே ஒரு வீடியோ எல்லா கையிலயும் ஒரு ஃபோன் இருக்கு, இந்த படத்தை போய் பாருங்க நல்லா இருக்கும்னு சொல்ல கூட உங்களால வாய்ப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
அதுதான் எங்களுக்கும் ஒரு பெரிய ட்ராபேக்காகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. அதுக்காக தான் இதை நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நாங்கள் இதை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா இது இவ்வளோ எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்தும் போது கஷ்டமாக இருக்குது. என்னடா ஒரு நல்ல ப்ராடக்டை நம்ம வந்து சேர்க்க முடியலையே, எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு ஃபைட் பண்ண முடியல. காம்படிஷன் அவ்வளோ, நம்ம டாமினேட் ஆகுறோமா இல்லை ஃபைட் பண்ண முடியலையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக நடித்தவங்க எல்லோரும் வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு நல்ல மக்களுக்கான ஒரு ஃபேமிலி படமாக, இந்த வாரத்துக்கான படமாக இது கண்டிப்பாக இருந்தது. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இப்போ கூட இப்போ என் படத்துக்குன்னு இல்லை, என்ன மாதிரி வர எல்லா, இது சின்ன படம் கிடையாதுங்க. இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி எடுத்தாலும் அது பெரிய படம் தான். அது அது ஒரு நல்ல படமாக இருக்குது அப்படின்றத வந்து அந்த படத்தில் இருக்கிறவங்க முன்னாடி இறங்கி வந்து நின்று ப்ரொமோஷன்ஸ் பண்ணாலே போதுமானது தான். அதுலலாம் பார்க்குறப்ப எனக்கு உண்மையாகவேங்க இன்றைக்கி இப்போ சலூன், சிங்கப்பூர் சலூனுக்குலாம் என்ன வேணால் ரிவ்யூஸ் இருக்கட்டுங்க, ஆனால் இன்றைக்கி ஹவுஸ்ஃபுல்லுங்க படம். அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா ஆர்ஜே பாலாஜி சார் தான். அவர் இறங்கி போய் வேலை பார்க்குறாருங்க. ஒரு சேனலில் கமெண்ட் போட்டு, யூடியூப் சேனலில் கமெண்ட் போட்டோட கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுக்கு அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அது அதெல்லாம் ஆர்கானிக்கான விஷயங்க. ஒரு ப்ரொடியூசரை காப்பாற்றுறதுக்கு அவர் எவ்வளோ இறங்கி வேலை பார்க்குறாரு பாருங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூட ரிலீஸ் ஆன படம் வந்து அந்த படம் வெற்றி அடையணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி எல்லா படத்துக்கும் எங்கள் படத்துக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இன்னைக்கு இன்றைக்காச்சும் இந்த இந்த ஒரு வாய்ப்பாச்சும் எங்களை அட்லீஸ்ட். ஏன்னா இப்போ என் முகத்தை யாருக்குமே தெரியாது, நடிச்சவங்க வந்து பேசுனாங்கன்னா தான் அது வெளியில் போய் நாலு பேருக்கு தெரியும். இப்போ ஒரு யூடியூப்ல இப்போ நீங்கள் இந்த வீடியோலாம் போடுறீங்க, இப்போ இது போட்டாலுமே கூட ஏன் இதை பார்ப்பான்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியாது. இப்படி வரும்போது ஸ்க்ரால் பண்ணிட்டு தான் போவானுங்க. ஆனால் இதே இடத்துல இதில் நடிச்சவங்க போங்க ஏதாவது வந்ததுன்னா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் எனிவே
கவலைப்படாதீங்க, அதுக்கேற்ற தமிழ் நாங்கள் வச்சிடுறோம், சரிங்களா?
ஆ.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ப்ரெஸ் பத்திரிகையாளர்லாம் பாதி பேர் இங்கே படம் பார்க்குறாங்க, பாதி பேர் ரிவ்யூ கொடுக்கலன்ட்டு. சில பேருக்கு வந்து என்ன ஒரு விஷயம்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மனசு இல்லாமல் எழுத மாட்டாங்க, சரிங்களா? சில பேர் வந்து அவங்க வந்து கடமைக்காக அவங்க எழுதுவாங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, சில ஒரு பத்திரிகையாளர் ரெண்டே ரெண்டு படம் தான் வந்திருக்குன்ட்டு. அவர் இங்கே வந்திருக்காரா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த யார் அந்த ஒரு ஆள்?
ஆனால் அப்படி எப்படி நான் சொல்ல முடியும்? உள்ள இரநூறு டிக்கெட் படம் பார்க்குறாங்க.
இல்லை பிரதர், நான் என்ன கே இருங்க, நான் என்ன கேட்க
நான் இருங்க இருங்க நான் நான் சொல்கிறேன், என்ன பேச விட்றீங்களா? நான் வந்து அஞ்சு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன், சின்ன படம், ப்ரெஸ்ஸும் நானும் போட்டிருக்கேன். இரநூறு பேர் எழுத மாட்டாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. படம் பிடிச்சா எழுதுறாங்க. ஆனால் நாங்கள் கவர் வந்து இரநூறு பேர் தானே கொடுக்குறோம். இரநூறு பேரா சம்திங் அதை விடுங்க. பட் என்ன மேஜராக எல்லாரும் வாங்குறாங்கல்ல. இப்போது ஒரு ஒரு வேலை செஞ்சால் தான் காசு கொடுப்போம், ஓகேவா? காசு வாங்குறவங்க எழுதணும், அவங்கவுங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் சொல்ல வரோம். யாரையும் வந்து தப்பாக சொல்ல முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க ரிக்வஸ்ட் பண்ணுறோம். இது நான் ஒரு ஒரு படத்தப்பையும் நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.